மக்களே வணக்கம். துணியில் கட்டி வச்ச கொத்தமல்லி வந்து முளை வந்து போட்டோம். ஒரு பாத்தி ஃபுல்லாக நல்லா வளருது. சீக்கிரத்தில் நம்ம எடுக்கலாம். பீன்ஸ் பார்த்திங்கன்னா நிறைய காய் வச்சுருக்குது. மழை தூறிட்டுருக்குது. சீக்கிரத்தில் அறுவடை செய்யலாம். நல்லா இருக்குது கொடி பார்க்குறதுக்கு. இந்த கரட்டான் வந்து காயை கடிக்காமல் இருந்தால் நிம்மதியாக இருக்கும். ஆனால் அது எப்படியும் வந்துடும். ஒரு ரெண்டு மூணு அறுவடை செஞ்சதுக்கப்புறம் எப்படியும் கடிக்க ஆரம்பிச்சிடும். நிறைய காய் வரும்னு நினைக்கிறேன் இந்த வாட்டி. இங்கே ஸ்ரீலங்காவில் வந்து பீன்ஸ், கத்திரிக்காய், பொட்டேட்டோ மூணும் ரொம்ப ஸ்பெஷல். எல்லா வெட்டிங்க்கும் எல்லா ஃபங்க்ஷன் ஃபெஸ்டிவல் எல்லாத்துக்கும் இது மெயினாக சமைப்பாங்க. ரம்ப பாருங்கள், தாளிக்க எடுக்கிறேன். நல்லா வாசனையாக இருக்கும். குட்டி கருவேப்பிலை இதுவும் நல்லா வாசனையாக இருக்கும். பச்சை மிளகாய் எடுக்கிறேன் கீரை கடையிறதுக்கு. இன்றைக்கி சிகப்பு கீரை வந்து நான் கடைஞ்சிட்டு அதுதான் நாங்கள் இன்றைக்கி கீரை சாப்பிட போகிறோம். முயல் வேறு கடித்து வச்சுருக்குது. கொஞ்சம் கீரை எனக்கு கிடச்சிது. எவ்வளோ ஆசை ஆசையாக இருந்தேன் இந்த சிகப்பு கீரையை நல்லா வளர்த்து எடுக்கணும்னு. வளர்ந்ததுக்கப்புறம் எப்படியோ வந்துருச்சு முயல். நைட்டில் தான் வருது. கொஞ்சம் கொஞ்சமாக தான் அது சாப்பிட்டுட்டு போயிடுது. ஆனால் எனக்கு பயமாக இருக்குது கீரைலாம் எல்லாத்தையும் முடிச்சிருமோன்னு. எப்படி வேலி போட்டாலும் அது அடியில் பள்ளம் தோண்டிட்டு வரும். இந்த கீரை உடம்புக்கு ரொம்ப நல்லது. நல்லா அயன் சத்து இருக்குது. ரத்த சோகை இருக்கிறவங்க டெய்லி சாப்பிட்லாம். ஃபைபர் நிறைய இருக்கிறதுனால இந்த மோஷன் ப்ராப்ளம் இருக்கிறவங்களாம் இதை சாப்பிட்லாம். இங்கே பாருங்கள் எப்படி கடிச்சு வச்சுருக்குது. இலையெல்லாம் நல்லா சாப்பிட்டுட்டு போயிடுச்சு. இன்றைக்கி வீட்டு தோட்டத்துலேருந்து இதெல்லாம் நான் எடுத்தேன். பச்சை மிளகா, கருவேப்பிலை, ரம்பை, பப்பாயா வந்து அந்த வேலி பக்கம் வந்ததுனால அது காட்ட முடியல. ஆட்டுப்பட்டியில் வந்து ஆட்டுக்கு கொலைலாம் ரெடியாக இருக்குது. இந்த கிளிசீரியா கொலை தான் வெட்டிட்டு வருவாங்க. நிறைய இருக்குது இங்கே கிளிசீரியா. அதுதான் அந்த ஆடு விரும்பி சாப்பிடும். இது அப்படியே கடித்து சாப்பிட்டுட்டு அந்த தோலையும் உரிச்சிரும். இங்கே பாருங்கள் குச்சை. இந்த குச்சை பார்த்தா தெரியும் உங்களுக்கு எப்படி அது க்ளீனாக சாப்பிட்ருக்கோம் உரிச்சி. இந்த ஆட்டோட குப்பை வேஸ்டெல்லாம் நாங்கள் இந்த பள்ளத்தில் நிறச்சி வச்சுப்போம். இதுதான் அந்த காய்கறி தோட்டத்துக்கு உரமாக யூஸ் பண்ணுறோம். ஆட்டுப்பட்டி வந்து க்ளீன் பண்ணி அந்த சாப்பிட்டு போட்ட குச்செல்லாம் தூக்கிட்டு போகிறாரு. ஆட்டுப்பட்டிக்கு பின்பக்கம் பார்த்திங்கன்னா அந்த கீரை நட்டுருக்குறோம். இந்த கோவா கீரை இங்கே நல்லா சூப்பராக வளரும். நல்லா பெரிய பெரிய இலையாக வரும். உரத்துக்கு அப்படி வளரும். ராக்ஸி பாருங்கள் அங்கே நின்றுட்டுருக்குது. எங்கே போனாலும் கூட வந்துடும். வந்து சும்மா அங்கே நின்று வேடிக்கை பார்த்துட்ருக்கோம்.
உக்ரஸ பழமும் இன்றைக்கி எடுத்தோம். உக்ரஸை வந்து இனிப்பு ஒரு டேஸ்ட்டு கலந்துருக்கும், குட்டி குட்டி விதை இருக்கும் உள்ளே. ஸ்ரீலங்காவில் எங்கே பார்த்தாலும் கிடைக்கும் இந்த பழம். இந்தியாலேயும் இருக்குது, நீல்கிரிஸ் அந்த மாதிரி கொடைக்கானல் அந்த சைட்லலாம் கிடைக்கும் இந்த பழம். நிறைய காய் வந்திருக்குது இந்த மரத்தில். ஜான்வரி ஃபெப்ரவரி தான் இது சீசன், ஆனால் இப்போவே காய்ச்சிருக்குதுங்க. இது வந்து இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது, காய் கலந்து எடுத்து வச்சுருக்கிறேன். இது நாட்டுக்காய், இது ஒரு தனி டேஸ்ட், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நான் எங்கே போகிறேன்னா, இந்த ஆட்டுப்பட்டிக்கு ஒரு பள்ளம் வச்சுருக்குறோம். அதோடய வேஸ்ட்டெல்லாம் அதில் தள்ளுறதுக்கு அந்த இடத்துல பன்னி வந்து தோண்டி வச்சுருக்குது. அதை காட்டுறதுக்கு தான் போயிட்டுருக்குறேன். எனக்கு அட்டை ஏறிடுமோன்னு பயம், அதான் அப்படி ஓடி வரேன். மழை பெய்யுதுல, அதனால அட்டை இருக்கும். இங்கே பாருங்கள் எப்படி தோண்டி இந்த உரத்தெல்லாம் வந்து தோண்டும். இந்த பன்னி களைச்சி விட்டு போயிருக்குது பாருங்கள் எல்லாத்தையும். இனிமேல் மழை காலம்னால அடிக்கடி வரும் நைட்டில். தோட்டம் பாருங்கள் எவ்வளோ பசுமையாக அழகாக இருக்குது. கொழுந்து நல்லா வளர்ந்துருக்குது அதில். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மழை தூறிட்டு சிலு சிலுன்னு இருக்குது. இப்போ மழை காலத்தில் கொழுந்து சூப்பராக வரும். Thank you.